Hello viewers, வாங்க சாப்பிட்லாம். இன்றைக்கி என்ன சமையல்னு பார்க்கலாமா? அதாவது தக்காளி பருப்பு ரசம் செய்ய போகிறோம் மற்றும் கொத்தவரங்காய் பொரியல் செய்ய போகிறோங்க. அதுக்கு வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி எடுத்துட்டு தக்காளி நறுக்கி போட்டு பச்சை மிளகாய், உப்பு, பெருங்காயம், மஞ்சத்தூள் போட்டுக்கிறோம். சீரகத்தை போட்டு கொதிக்க வைக்கிறோங்க. பச்சை மிளகாய் நான் ரெண்டு போட்டுன்னு இருக்கேன். நல்லா கொதிக்கட்டும் தக்காளி. அதுக்கப்புறம் வந்து இரண்டு பக்கம் வந்து நம்ம கடுகு, உளுத்தம்பருப்பு, மிளகாய் வற்றல் போட்டு தாளிச்சிருக்கோம். அந்த தாளிப்பில் வந்து இந்த கொத்தவரங்காயை நல்லா அலம்பி வச்சுட்டு அதில் பைத்தம்பருப்பு போட்டுட்டு உப்பு போட்டு பெருங்காயம் போட்டிருக்கோங்க. இதை நம்ம அப்படியே நம்ம வந்து தாளிப்பில் வந்து கொட்ட போகிறோம். கால் ஸ்பூன் எண்ணெய் இருந்தால் போகிறோம் தாளிக்கிறதுக்குங்க. இந்த கொத்தவரங்காயை கொட்டி நம்ம லேசாக கலக்கிக்கிறோம். இது வந்து பிகினர்ஸ்க்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மற்றும் இது ஹாஸ்டலைட்டிஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பாருங்கள், லேசாக நம்ம வதக்கிக்கிறோம். இதை கலந்து கொடுத்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சாலே அதுவே வந்து நல்லா வெந்துக்கும். லேசாக தண்ணி தெளித்து வச்சுட்டு மூடிக்கலாம். மூடி போட்டு வச்சுருக்கோம். இரண்டு பக்கம் தக்காளி ரசம் இண்டக்ஷன் ஸ்டவ்வில் கொதிச்சுன்னு இருக்கு. தக்காளி போட்டிருக்கோம், பச்சை மிளகாய் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், பெருங்காயம் போட்டிருக்கோம், உப்பு போட்டிருக்கோம், சாம்பார் பொடியும் போட்டிருக்கோங்க. சாம்பார் பொடி நான் ரெண்டரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து எவ்வளோ வேணுமோ உங்கள் தேவைக்கு ஏற்ப கூட்டி குறைச்சிக்கலாம் மிளகாய் பொடி. அப்புறம் புளி கரைச்சலை கொட்டின்னு இருக்கேன். அதில் பெருங்காயம் போட்டு அதில் கொதிக்க விடுறேன். அதாவது பச்சை வாடை போகணுங்க. கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். கம கமன்னு வாசனையாக இருக்குங்க thakali paruppu rasam. அதுக்கப்புறம் வந்து இது கொதிச்சுட்டே இருக்கட்டும். என்னோட பக்கம் பார்த்தா நம்ம வந்து என்ன பண்ணுறோன்னா வானிலையில் வந்து கொத்தவரங்காய் வெந்துடுத்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை போட்டு நம்ம கலரிக்கிறோம். ஏன் சர்க்கரை போடுறோம் அப்படின்னா கொஞ்சம் கடுப்புத்தன்மை இருக்கும், அதனால் சர்க்கரை போடுறோம். வேணும்னா சர்க்கரை போட்டுக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம்னா அது ஆப்ஷனல், அதையும் நீங்கள் விட்டுக்கலாம், போட வேண்டாம். மற்றும் வந்து வேக வச்ச பருப்பை வந்து பருப்பு ஜலத்தை நம்ம தண்ணியை வந்து இதில் போடுறோம், தக்காளி ரசத்தில் போடுறோம். ஏன்னா பருப்பு ரசம் இல்லையா, அதனால் போட்டு நல்லா கலரி கொடுத்துக்கலாம். ஏற்கனவே புளி கரைச்சல் எல்லாமே போட்டாச்சுங்க, மிளகாய் பொடி எல்லாமே போட்டாச்சு. கருவேப்பிலையே கிள்ளி போட்டுருக்கோம். கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லி போட்டுக்கலாம். கருவேப்பிலையை போட்டால் நல்லா கம கமன்னு வாசனையாக இருக்கும். கடைசியில் கருவேப்பிலை போடலாம். கொதிச்சுட்டு இருக்குச்சு. அப்புறம் இதில் வந்து தாளித்து கொட்டின்னு இருக்கோம். சீரகம், கடுகு, அப்புறம் மிளகாய் வற்றல் போட்டு தாளித்து கொட்டணும். மேலே கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நெய் ஊற்றி தாளிச்சிக்கலாம் ஒரு ஸ்பூன், அப்படிலாம் எண்ணெய் ஒரு ஸ்பூன் போட்டு தாளிச்சிக்கலாம். வாசனை வாசனையாக இருக்குங்க. இப்போ வந்து இந்த தாளிப்பு ரெடியானோடனே இந்த பருப்பு ரசத்தில் கொட்டிக்கலாம். பருப்பு ரசம் ரெடியாக எடுத்து கம கமன்னு வாசனையான அருமையான பருப்பு ரசம் ரெடிங்க. அப்புறம் கொத்தவரங்காய் பொரியலும் ரெடியாக எடுத்து இதில் மேலே வந்து நம்ம தேங்காய் போட்டுக்கிறோம். தேங்காய் துருவி போட்டுக்கிறோம். தேங்காய் வேணுனாலும் போட்டுக்கலாம், இல்லைனா இல்லைங்க. தேங்காய் போட்டால் ரொம்ப அட்டகாசமாக செம்மையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. தேங்காயை போட்டு ஒரு பரட்டை பரட்டுறோம், ரெடியாக எடுத்து.